ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 337. ஓம் சான்பாயாக்ய பட்டேலர்தம் சமத்கார சகாயக்ருதே நமக. சாந்த்பாய் என பெயர் கொண்ட கிராம தலைவனுக்காக அற்புதங்கள் நிகழ்த்தியவருக்கு நமஸ்காரம். தூபகேட்டா என்ற ஊரில் கிராம தலைவராக இருந்த செல்வந்தரான சாந்த்பாய் பட்டேல் என்பவர் தனது உயர்ந்த ரக குதிரையை வனப்பிரதேசம் ஒன்றில் தொலைத்து விட்டார். 2 மாத காலம் காடு முழுவதும் திரிந்து தேடினார். குதிரை கிடைக்கவில்லை. மனம் நொந்த அவர் ஒரு மரத்தடியில் ஒரு இளம் பக்கீரை பார்த்தார். அவர் புகைப்பிடிக்க சிலிம் ஒன்றை வைத்திருந்தார். சிலிமில் செருக வேண்டிய சாபி என்ற துணியும் இல்லை, பற்ற வைக்க தீப்பெட்டியும் இல்லை. அந்த பக்கீர் பூமிக்குள் கிடுக்கியை செருகி வெளியே எடுத்த போது எரியும் தணல். அதை சிலிமில் செருகினால் அதனுள் சாவி பற்றி கொண்டு விட்டது. இந்த அதிசயத்தை கண்ட அந்த பட்டில் பாபா பக்கீர் ஒரு அவளியாவாக, அதாவது முஸ்லிம் மகானாக இருக்க வேண்டும் என தீர்மானித்து அவரை அணுக, அவரும் பதிலுக்கு குதிரை இருக்கும் இடத்தை கூறி அவருக்கு குதிரை கிடைக்கும்படி செய்துவிட்டார். இந்த சாந்த்பாய் படேல் தான் பாபாவை சீரடிக்கு அழைத்து வந்தவர். ஸ்லோகம் 338. ஓம் சிந்தாமக்னஹரித்ராணிதஸ்ய சர்வ பரம்பகாய நமக. கவலையில் மூழ்கிய ஹரி சித்தாராம் தீட்சிதரை காப்பாற்ற அவருடைய சுமைகள் யாவற்றையும் தாமே ஏற்றுக்கொண்டவருக்கு நமஸ்காரம். மிகச்சிறந்த பிரபலமான வழக்கறிஞரான ஹரி சீதாராம் தீட்சிதர் 1906ஆம் ஆண்டில் இங்கிலாந்தில் இருந்தபோது ஒரு விபத்தில் அடிபட்டு ஊனமாகி பூரணமாக குணமாகவில்லை. மனம் நொந்து பரிகாரம் தேடி அவர் பாபாவிடம் வந்தார். பாபா அவருடைய உடல் ஊனத்தை மறக்கச் செய்து அவரை முற்றிலும் ஆன்மீக சாதனையில் ஈடுபட செய்துவிட்டார். குரு பக்தியில் பாபாவின் பக்தர்களில் முதன்மையானவரானார் தீட்சித். பாபா இந்த பக்தருக்கு ஒரு வாக்குறுதி அளித்தார். காக்கா, உமக்கு ஏன் கவலையும் பொறுப்பும், எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை என்பது அந்த உறுதிமொழி.
பாபாவின் வாக்கில் பூரண நம்பிக்கை வைத்திருந்த பக்தர் தீட்சித் தமது வாழ்நாள் முழுவதும் உள்ளத்தில் எந்தவித பயமோ கவலையோ வருத்தமோ இல்லாமல் இருந்தார். பாபாவிடமிருந்து பலன்கள் பெற விரும்பும் இன்றைய பக்தர்கள் தீட்சித் என்ற இந்த உயர்ந்த பக்தருடைய வரலாற்றை படித்து பக்தி விசுவாசம் எப்படி இருக்க வேண்டும் என தெரிந்து கொள்ள வேண்டும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.